ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிந்தது, ரிசல்ட் வந்துருச்சு. தனி மெஜாரிட்டி பாஜகவுக்கு இல்லைன்னா கூட என்டிஏ கூட்டணியில் ஆட்சி அமைக்கப் போகிறது. இருந்தாலும் தோற்ற கட்சி மெஜாரிட்டி, அதாவது இரநூத்தி நாற்பது சீட்டு எடுத்து பாஜக விட மிக குறைவு, நூறு ஓட்டு நூறு சீட்டுக்கும் குறைவாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஒரு ஜூபிலண்ட்டாக கொண்டாடக்கூடியதை பார்க்குறோம். கொண்டாட்டம் ஒரு பக்கம் இருக்குன்ற நேரத்தில் அவர் அந்த கட்சியுடைய தலைவர் rahul gandhi ஒரு கேஸுக்கு வந்து கர்நாடகாவில் வந்து ஆஜர வேண்டிய சூழல் என்ன அப்படின்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கர்நாடகாவில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது பேசிஎம் அப்படின்னு சொல்லி பசவராஜ் பொம்மை படத்தை போட்டு பேடிஎம்ங்கிறது மாதிரி இவர் பேசிஎம், அதாவது ஃபார்ட்டி பர்சன்ட் கமிஷன் கொடுத்தா தான் இங்கே எல்லா வேலையும் நடக்கும் அப்படின்னு அது பெரிய அளவு விளம்பரப்படுத்தினார்கள். சப்சிக்வெண்ட்டாக அந்த நடந்த தேர்தலில் பத்திரிகையிலேயே கூட விளம்பரமாக கொடுத்ததெல்லாம் பார்த்தோம். இதை இதை எதிர்த்து உடனடியாக பாஜக, கர்நாடக பாஜக அதனுடைய முதன்மை செயலாளர், ஆட்சியில் இருந்த முதன்மை செயலாளர் அவர் உடனே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணார், மான நஷ்ட வழக்கு தொடுத்தார். முதல் குற்றவாளியாக காங்கிரஸ் காரிய கமிட்டி, கர்நாடகாவுடைய காங்கிரஸ் கமிட்டி, இரண்டு siddaramaiah, மூன்று டி கே சிவகுமார், நான்காவது குற்றவாளியாக rahul gandhi. siddaramaiah வும் டி கே சிவகுமாரும் எங்களுக்கு ஜூன் வரை, ஏன்னா மார்ச்சில் அவங்களுக்கு சம்மன் அனுப்பிச்சிருந்தாங்க, நாங்கள் ஜூன் வரைக்கும் எங்களுக்கு அவகாசம் வேணுங்கிட்டதுனால ஜூன் நேற்று முன்தினம் அவங்க போய் ஆஜராயிருக்காங்க. நேற்று அங்கே இருக்கக்கூடிய ம தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களவை உறுப்பினர்களை சந்திக்க வந்த rahul gandhi இந்த மான நஷ்ட வழக்கிலையும் ஆஜராகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதை எப்படி பார்த்தீங்க?
தா வாய்க்கு வந்தபடி எது வேணாலும் பேசலாம் என்கின்ற ஒரு ஒரு பழக்கம் இன்றைய அரசியல்வாதிகளுக்கு வந்துவிட்டது. ஏன்னா கோர்ட்டில் கேஸ் போடுவாங்க, தாமதப்படுத்தலாம். ஒரு பழமொழி உண்டு, தாமதப்படுத்தப்பட்ட நீதி என்பது கிடைக்காத நீதி என்று சொல்லுவோம்.
ஏ ராகுல் வந்து எப்போது வரைக்கும் பெயிலில் தானே இருக்கார், நேஷனல் ஹெரால்டு கேஸில்.
ஆமாம் ஆமாம், நேஷனல் ஹெரால்டில் பெயில் பெயில் தொடர்ந்து பெயில் தான். இவர் ஆர்எஸ்எஸ் பற்றி திட்டினார், மோடி என்றால் திருடன் என்று சொன்னார். ஒரு மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே. இப்படி தான் போய்கொண்டிருக்கிறது நீதித்துறை. அதனால் வாய்க்கு வந்தபடி ஏதாவது பேசுவாங்க, உடனே ஏதாவது கோர்ட்டு கேஸ் நடக்கும், ஒரு அது ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இழுக்கும். ஒரு ஸ்டேஜில் வந்து மன்னிப்பு கேட்பாங்க, அன்கண்டிஷனல் அப்பாலஜி அல்லது வருந்துகிறேன்னு சொல்லுவாங்க. சில பேர் மன்னிப்பு கூட கேட்கறதுக்கு மனசு இருக்காது. உடனே கோர்ட், நம்ம கோர்ட்டு சரிப்பா அவங்க பெரிய மனுஷங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விட்டுருவாங்க. ஆனால் ஒரு உயர்ந்த பதவியிலே ஒரு க கட்சியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஒருத்தர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்பது எந்த அளவுக்கு தேசிய அளவில் நாட்டில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றது, அந்த பாதிப்பை பொறுத்து அவருக்கு தண்டனை அதிகம் கொடுக்கப்படும் என்கின்ற நோக்கம் வந்து கோர்ட்டுக்கு எந்த கோர்ட்டுக்குமே இல்லை.
அதுதான் பிரச்சனையே. பாருங்க, இப்போ நீங்கள் இந்த தேர்தலை பற்றி சொன்னீங்க, கிட்டத்தட்ட நானூறுக்கு மேல் வரும் என்று பாஜக எதிர்பார்த்தது. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு லட்சம் கேரண்டி என்று அடித்து ஒன் லேக் கேரண்டி ஹிந்தியில் எழுதியிருக்கு. அது வந்து எல்லா வீடியோலேயும் வந்திருக்கு, பார்க்கலாம் நீங்கள். அதில் வந்து கீழே வந்து பேர், அட்ரஸ்ஸு, ஆதார் கார்டு நம்பர் முதற்கொண்டு ஃபில்லப் பண்ணி வீடு வீடாக போய் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு லட்சம் கேரண்டி, அஞ்சாம் தேதி வந்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா கிடைக்கும், கட்சி ஆஃபீஸ் வந்துருங்க அப்படி சொல்லி ஒவ்வொரு வீடு வீடாக கொடுத்துருக்காங்க. இப்படி கொடுத்ததே கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட மூன்று கோடி பேருக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கிறார்கள்.
மூணு கோடி.
அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இந்த கோர்ட்டு எல்லாம் இதுக்கு எது எதுக்கோ வந்து சூ மோட்டோ பாயும் சொல்கிறாங்கல்ல, கோர்ட்டு பேசாம தானே இருந்திருக்கு. அப்போ இந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த காரணமாக இருந்தது இந்த பொய்யான வாக்குறுதி தான். ஒரு லட்ச ரூபா ஒருத்தர் கொடுக்க முடியுமா நாடு முழுக்க? அஞ்சாம் தேதி அன்னைக்கு காலையில் போய் பெரிய கலாட்டா பண்ணியிருக்காங்க முஸ்லீம், குறிப்பாக முஸ்லீம் பெண்கள் எல்லாம் வந்து கருப்பு அங்கி போட்டு பூதம் பூதமாக போய் கிளம்பி கலாட்டா பண்ணி பெரிய அது வீடியோலாம் வந்துருக்கு, சமூக வலைத்தளங்களில் பாருங்கள், பல பேப்பரில் செய்தியில் கூட வந்திருக்கு. ஏன் கொடுக்கலன்னு காலர் பிடிச்சி கேட்டிருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு ஒரு பொய்யை சொல்லி வந்து பொய் மூலமாக வந்து நாட்டை பிடிப்பதற்கான ஒரு கேவலமான முயற்சி காங்கிரஸ் செய்திருக்கிறது. ஒரு நாட்டையே வந்து ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு பொய் சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு தப்பு இல்லையா? இதை இந்த அதாவது இந்த பொய்யினுடைய ஆழத்தை, இதனுடைய விளைவுடைய ஆழத்தை புரிந்து கொள்ளாமல் சும்மா ஒருத்தர் சொன்னார், அவருக்கு உடனே மன்னிப்பு கொடுக்குறோம் இல்லை ஜாமீன் கொடுக்குறோம் என்பது போல நீதிமன்றம் செயல்படக்கூடிய இந்த சாஃப்டஸ்ட் அப்ரோச், அதனால தான் இது போன்ற தவறுகள் தொடர்ந்து ரிப்பீட் ஆகிக்கொண்டே இருக்கின்றன. அதுக்காக சொல்ல வரேன். இப்போ பாருங்கள், நம்மெல்லாம் இவங்க இங்கெல்லாம் மனுநீதி பற்றியெல்லாம் சொல்லுவாங்க. மனுஸ்மிருதியில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறது என்னன்னா, ஒரு குற்றம் செய்கிறான்னா ஒரு குற்றத்தை செய்யக்கூடிய எல்லாருமே வந்து ஒரு அரசனுடைய தளபதி ஒரு குற்றம் செய்கிறான், ஒரு கோயில் பூசாரி அதே தப்பு பண்றார், ஒரு விவசாயி அதே தப்பு பண்றார் என்றால் அந்த மூன்று பேருக்கு தண்டனை வேற வேற. அரச பதவியில் இருக்கக்கூடியவர்கள் தவறு செய்தால் பல மடங்கு தண்டனை அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். மகாபாரதம் இதே சொல்கிறது. இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இப்போ நான் ஒரு சைக்கிள் ஓட்டிட்டு போய் யார் மேலே இடிக்கிறேன், பாதிப்பு என்ன? ஒருத்தருக்கு, அவ்வளோதான். ஒரு பஸ் டிரைவர் போய் இடிச்சாருன்னா என்ன ஆகும்? ஹேண்டில் பார் சும்மா இப்படி திருப்பினார், தப்பாக திருப்பிட்டார், எத்தனை பேருக்கு பாதிப்பு? ஒரு விமானம் ஓட்டி அந்த மாதிரி பண்ண என்ன ஆகும்? அவ்வளோதான். விமானத்துக்கு போய் அத்தனை பேரும் அவுட்டு. அப்போ அந்த டிரைவர் சீட்டில் உட்கார்ந்திருக்கக்கூடியவர் எத்தனை பேரை தனக்கு பின்னால் அழைத்து கொண்டு போகிறாரோ அந்த அளவுக்கு பாதிப்பே மாறும் இல்லையா? அதே போலதான் இதை நம்ம பார்க்கணும். இப்படிதான் மகாபாரதம் சொல்லுகிறது.
ஒரு பிராமணன் தவறு செய்தான் மற்ற வர்ணத்தை செய்தவர்களை விட தண்டனையை விட நான்கு மடங்கு அதிகமான தண்டனை பிராமணனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா இவன் வந்து கோயிலில் பூஜை பண்ணுறான், வேதம் சொல்லி கொடுக்குறான், இவனை முன்னுதாரணமாக பல பேர் பார்க்கிறார்கள். ஆகவே இவனுக்கு தண்டனை உச்சபட்ச தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். இப்படிதான் சொல்லுகிறது நம்முடைய சாஸ்திரங்கள். ஆகவே இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் சும்மா வாய் போன போக்கில் ஏதாவது சொல்லுவாங்க, அதை வந்து ஒரு சும்மா அப்படியே இது பண்ணுவோம் என்று என்பது போல நீக்குப்போக்கு சொல்லி இந்த நீதிமன்றங்கள் இப்படி இருந்தால் இது தொடரும். இது சரியான முறை அல்ல. இவர்களுக்கு சரியான ஒரு அதிகபட்ச தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால்தான் இதே போல லூஸ் டாக்ஸ் என்று சொல்லலாம் இல்லையா, இதெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீதிமன்றங்கள் செய்யுமா என்பதை பார்ப்போம்.